Kadavul T V நேயர்களுக்கு வணக்கம். அடியேன் திருமயிலை Karpagalakshmisuresh ஒவ்வொரு நாளும் உங்களோடு தேவார பாடல் பெற்ற தலத்தை பற்றி பேசிக்கொண்டு வருகின்றேன். இன்று நாம் தரிசனம் செய்யும் தலம் காவிரி தென்கரை தலங்களுள் எண்பத்தி ஆறாவது தலம். மொத்த எண்ணிக்கையில் நூற்றி நாற்பத்தி ஒன்பதாவது தலம். நாவுக்கரசரால் பாடல் பெற்ற தலம். திருவாரூரிலிருந்து ஒரு நான்கு ஐந்து கிலோமீட்டர் தொலைவில் இருக்கும் ஒரு தலம் தான் கேக்கரை. இன்னும் ஒரு வார்த்தை சொல்லணும் அப்படின்னா திருப்பள்ளி முக்கூடல். இதுதான் அந்த தலத்தினுடைய பெயர். முக்கூடல் அப்படின்னாலே திரிவேணி சங்கமம் அலாபாத்தில் இருக்குது. முக்கூடல் அப்படின்ற ஒரு தலம் பவானி என்று சொல்லக்கூடிய இடத்திலும் இருக்குது. அது போலவே இந்த இடத்தில் இருக்கும் முக்கூடல் தீர்த்தம் என்பது கங்கை, யமுனை, சரஸ்வதி என்று மூன்று நதிகளும் சேரும் இடத்திற்கு ஒப்பான தீர்த்தம். அதனால இங்கேயும் திருப்பள்ளி முக்கூடல் அப்படின்ற பெயர் உண்டு. இந்த குளத்தில் நீராடினால் இதில் அந்தர்யாமியாக பதினாறு கிணறுகள் உள்ளன. அதனால் மகாமக குளத்தில் நீராடிய பலன் நமக்கு கிடைக்கும். சுவாமி பெயர் திருநேத்திரநாதர், அம்பிகை பெயர் அஞ்சனாட்சி. ரெண்டு பேருமே அழகான கண். நேத்திரம்னாலும் கண்ணு, அஞ்சனாட்சி என்றாலும் அழகிய கண். இருவரும் அவர்களுடைய கருணா கண்களால் நம்மை பார்த்து எப்பொழுதும் அருளாசி செய்து கொண்டு வருகின்றார்கள். இந்த ஆலயத்தில் ஒரு முறை ஒரு சோழ மன்னன் வருகின்றான். ஆஹ் இறைவன் இருட்டில் எங்க இருக்காருன்னு தெரியல. அப்ப அந்த சோழ மன்னனுக்கு என்னன்னா, சிவலிங்க திருமேனி ஒன்றையாவது தரிசிக்காமல் உணவு அருந்த மாட்டான். ரொம்ப வருத்தப்பட்டு மரத்துக்கடியில் எனக்கு உணவுலாம் வேண்டாம் அப்படின்னு படுத்துடுறான். ஆனால் குதிரைக்காரன், அவரை அழைத்து வந்த அந்த குதிரைக்காரருக்கு வந்து ஒரே வருத்தம். ரொம்ப நல்ல மகாராஜா, இவருக்கு எதையாவது பண்ணி சிவலிங்கத்தை காமிக்கணுமே அப்படின்னு அவர் யுக்தி பண்ணுறாரு. என்ன, குதிரைக்காக கொஞ்சம் கொள்ளு உணவு எடுத்துன்னு வந்திருப்பார் இல்லையா, அந்த கொள்ளை அப்படியே லிங்க திருமேனி மாதிரி செஞ்சு ஒரு இடத்துல வச்சு இதை காமிச்சிடலாம் அப்படின்னு அந்த லிங்க திருமேனிக்கு பூ வச்சு விபூதியெல்லாம் வச்சு கொஞ்சம் விளக்கேற்றி, மகாராஜா நீங்கள் பசியோட தூங்க வேணாம், அந்த இடத்துல வாங்களேன், ஒரு சில நிமிஷம் நீங்கள் நடந்தீங்கன்னா அந்த இடத்துல ஒரு லிங்க திருமேனி இருக்குது. உடனே அப்படியா அப்படின்னு ஓடி வர்றார். அந்த கொள்ளு மூட்டை தான் லிங்கம்லாம் அவருக்கு தெரியாது. அங்கே லிங்க திருமேனியாக ஒரு சிவஸ்வரூபமாக தெரியுது. அப்படியே ரொம்ப அப்படியே வியப்புற்று அப்படியே இறைவனை ஆராதிக்கிறார். ஆனால் இப்போ சாப்பிட்றேன்னு சாப்பிட்றார். அவர் தூங்கின உடனே இந்த குதிரைக்காரன் போய் கொள்ளு மூட்டை தானே எடுத்துன்னு வந்துடலாம் அப்படின்னு போய் எடுக்க பார்த்தா அந்த கொள்ளு மூட்டை லிங்கம் உண்மையான லிங்க திருமேனியாகவே மாறியது. அப்படிப்பட்ட புண்ணிய பூமி தான் இதற்கு கேக்கரை அப்படின்ற பேர். ராமபிரான் வந்து தன்னுடைய தந்தைக்கு ராவணவதம் பிறகு தோஷம் தனக்கு தீர்ப்பதற்கு பூஜை செய்த மாதிரி தந்தைக்கான தர்ப்பணத்தையும் அவர் செய்து வருகின்றார். ஏன்னா தந்தை இறக்கும் பொழுது வனவாசம், வனவாசத்தில் துறவு மேற்கொண்டிருக்கும் பொழுது தர்ப்பணங்கள் கொடுக்கக்கூடாது. இப்போ இல்லறவாசியாக திரும்புகின்றார். அதனால ஊர் ஒவ்வொரு ஊர்களில் இருக்கும் புண்ணிய நீரிலும் தர்ப்பணம் செய்கின்றார். அப்படி அவர் இங்கே தர்ப்பணம் செய்தார். இந்த இடத்துல இருக்கக்கூடிய அந்த பதினாறு தீர்த்தங்கள், பதினாறு கிணறுகள், ஷோடச தீர்த்தங்களும் இருக்கக்கூடிய குளத்தில் அவர் தர்ப்பணம் கொடுத்தார். அப்ப ஜடாயுக்கும் கொடுத்தார் என்பது செவிவரி வரலாறு. ஜடாயு என்ற பறவை புள்ளிருக்கு வேளூர் புல் அப்படின்ற வைத்தீஸ்வரர் கோயிலையும் வணங்கியது இறைவனை. அப்படி வணங்கும் பொழுது இந்த ஜடாயு சிவபெருமானை நோக்கி, எனக்கு ஒரே சமயத்துல புண்ணிய நீராம் கங்கை காசியில அங்கேயும் குளிக்கணும், இங்க சேது சமுத்திரம் என்று சொல்லப்படும் ராமேஸ்வரத்திலும் நீராடணும். கங்கை ராமேஸ்வரர் இது ரெண்டுத்துலேயுமே எனக்கு ஒரே சமயத்துல நீராடக்கூடிய ஒரு வாய்ப்பு, புண்ணியமான தருணம் எனக்கு கொடுங்க சிவபெருமானேன்னு ஜடாயு வணங்கியது. பல காலம் தவம் செய்தது. அதற்கு சிவபெருமான் தோன்றி, கவலைப்படாதே, கேக்கரையில் இருக்கக்கூடிய அந்த திருப்பள்ளி முக்கூடல், அந்த முக்கூடலில் நீ நீராடினால் ஒரு சேது சமுத்திரம் அல்ல, பதினாறு சேது சமுத்திரம் நீராடிய ஒரு பலன் கிடைக்கும் அப்படின்னு ஜடாயுக்கு வரமாக கொடுத்து, நீ இங்கே நீராடுன்னு அந்த புண்ணிய பலனை கொடுத்து, ஒன்று வாங்கினால் இன்னொரு இலவசம்ன்ற மாதிரி உன்னை ராமபிரான் தான் ஈமக்கிரியே பண்ணுவார் உனக்கு. ஏன்னா நீ ஒரு சமயம் சீதையை ராவணன் அபகரிக்கும் பொழுது தடுப்பாய், உன்னுடைய இறக்கையை ராவணன் வாளால் அறுப்பான், உயிர் துடித்து கொண்டிருக்கும் தருவாயில் ராமபிரான் வருவான், அவரிடம் நீ சீதையை காப்பாற்ற முயன்றதையும் ராவணன் தான் அபகரித்தான் என்ற உண்மையும் சொல்லி அவன் மடியில் உனக்கு உயிர் பிரியும், மகன் போல அவனே உனக்கு இறுதி சடங்குகினை செய்வான் அப்படின்னு சொன்ன உடனே, இது என்ன நான் ஒரு நீராடணும்னு கேட்டால் இந்த அளவு வெட்டிடுவாங்க இப்படிலாம் சொல்கிறீங்களேன்னு ஜடாயு பயந்துதான். இல்லை இல்லை, உனக்கு காசி ராமேஸ்வரத்தில் நீராடிய பலன் இந்த கேக்கரையில் நீராடிய பொழுது இந்த முக்கூடலில் கிடைத்துவிடும். அதையும் தாண்டி ஒருத்தருக்கு உயிர் என்பது கண்டிப்பாக பிரியும். ஆனால் உன்னுடைய உயிர் என்றென்றும் ராமாயணம் சந்திர சூரியர்கள் இருக்கும் வரை இருக்கும் வண்ணமாக ராமனே தசரதனுக்கு நிகராக உன்னை மதித்து அதற்கான தர்ப்பணம் செய்யும் அளவு உன்னுடைய இறப்பு இருக்கும் அப்படின்ற மேலான அந்த வரத்தினையும் இந்த ஆலயத்து நேத்திரவனநாதர் ஜடாயு என்ற பறவைக்கு கொடுத்தார். இப்படி உன்னதமான புராணங்களை கொண்ட இந்த ஆலயத்திற்கு வந்து அஞ்சனாட்சி உடனாய நேத்திரவனநாதரை தரிசித்தால் அவர்களுடைய கருணை கண்களால் நம்மை பார்த்து எல்லா வளத்தையும் அருளுவார்கள். தென்னாடுடைய சிவனே போற்றி, எந்நாட்டவர்க்கும் இறைவா போற்றி. நன்றி, வணக்கம்.
Thanks for வாட்சிங் Kadavul Tv. இது போன்ற ஆன்மீக வீடியோக்களை தொடர்ந்து பார்க்க Kadavul Tv YouTube சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. நோட்டிபிகேஷன்களுக்கு பெல் ஐக்கானை பிரஸ் பண்ணுங்க. லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க.